யாரறிவான் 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 இருபது கோடி பேரின் உறவானவன் இந்த நாட்டு மக்களின் இதயமானவன் இடை நின்று பெயரெடுத்த இனியவன் யார் அறிவான் ஹேமா யார் அறிவார் பேரங்கள் அருகி விட்டனா சந்திர குலத்தில் தோன்றிய சத்திரியன் சகலகலா யாவும் அறிந்த வல்லவன் இந்த நாவரோடு சீட்டி அடியுங்கள் ஆவுடையார் ஒன்றிய நிறைமங்கலம் ஏஆர் கே சுந்தரராஜ் அவர்கள் காலை ஒன்றியம்ரூர் அம்மன் துணையோடு நிறை மங்களம் ஏ ஆர் கே காலை மிக துடிப்புடன் வளம் அண்டு கொண்டிருக்கின்றது அந்த காலை அடக்கே தீர்வோம் என நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் முக்கம்பட்டி சீமான் நினைவாக நாவினிப்பட்டி நேதாஜி புரட்சி படை வீரர்கள் மிக துட்டிப்புடன் கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு வாழையா ஒன்பது வீரர்களா கட்டுட மேனியா கருமை நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா சென்ற கிரமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா களம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா உங்களது வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு இல்லை நாட்டிடா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக மணி தம்பி தம்பி அவர் கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசீபக் காலை அந்த காலையை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் பாப்பம் அரு முனியாண்டி சாமி துணையோடு முத்தம் பட்டி ஜிபி பிள்ளையார் கணேசன் பரவேசன் நண்பர்கள் தாங்கள் தயாரிலப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்ற இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசகல தீபக் அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்படை முனியாண்டி துணையோடு முத்தம் பட்டி பிஜேபி பிள்ளையார் வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி லட்சுமி பாரதி பிரதர்ஸ் எஸ்எம்கே எம் கே அவினாஸ் நத்தம் நடுவனர் முத்தாலம்மன் கோவில் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக எம் குன்னப்பூர் மகாலட்சுமி அம்மன் துணையோடு ஐயன் ஆர் காளியம்மன் குழு வீரர்கள் அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கருப்பர் துணையோடு எட்டியக்குடி சாத்தப்ப அவர்கள் சியான் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தென்னகத்து மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு வீரர்கள் தாங்க தயாரில் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் மூணு சுற்று அறிவிச்சாச்சு என்ன மாடு அதுக்கு அறிவிச்சு யாரு ரவுண்டு சொல்றாங்க இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக இன்னும் ஒரு சில மனிதொளிகளில் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வணிகவரி பத்திரப்பதிவு மற்றும் வணிகவரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் இந்த சிறப்பிப்பதற்காக வர நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வர காத்துக் கொண்டிருக்கின்றோடு பற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆவடையார் கோவில் கரூர் நாச்சி ஆரம்ப துணையோடு நிறைமங்கலம் ஏ ஆர் கே சுந்தர் ராஜேஷ் அவரது காலை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் முக்கம்பட்டி சீமான் நினைவோடு சமயத்திலே ராஜகம்பீரத்தோடு பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டு உரிமையாளருக்கு பெருமை செத்திடவா மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் வீரர்கள் கைப்பட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலைக்கு பெருமை சித்தி நேரங்கள் அருகி விற்றன காலங்கள் மறந்து விற்றன பரிசு பயணி சிறப்பு வாழையா ஒன்பது வீரர்களா கட்டுட வேணியா சேற்று நீங்கள் கைதட்டங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க உங்களது கரோசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம் ஆக்கம் அள்ளி வெற்றி பரிசை இளை நாட்டிடா காலையும் சிறந்த காலை பதினஞ்சு டு மாடு டேய் பதினஞ்சது பத்தன்தான் வந்து பதிஞ்சிட்டு போயிருக்காங்க ஆ சொல்லித்தான் எனக்கு மாடு எட்டாவது மாடு சொல்லிட்டோம்னு கேளுங்க எட்டாவது மாடப்பாடா நாள் ஆகும் சொல்லியாச்சு வந்து பாருங்க எட்டாவது மாடுன்னு உங்களுக்கு வந்து பாஞ்சா நான் ஆடுது

கொஞ்சம் விழா குழு வாங்கப்பா மணி மணி வாப்பாட்டியா விழா குழு விழா குழு வாங்கப்பா மணி எங்க இருக்க கொஞ்சம் வாங்கப்பா சீட்டிங் வீரரை உற்சாகப்படுத்துங்கள் உங்களது ஊக்கம் வெற்றி பரிசை இல்லை நாட்டிட காலையும் மிக்க வீரர்களா ஆற்றோமிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா ஒரு காலையா ஒன்பது வீரர்களா பட்டுட மேலியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காளையா ஐயா கண்ட வீரமா கண்ட வீரமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார் எங்களது கர ஓசை வீரர்களின் ஓக்க மருந்த ஆக்கம் ஓக்கம் அள்ளி தண்டிட வெற்றி பரிசை இல்லை நாட்டிட காலையும் சிறந்த காலை வீரர்களின் சிறப்பான வீரர்கள் கோழிக்குடி ராசுகோணார் நினைவாக ஜோதி கோணார் சார்பாக இருநூத்தி ஒன்று விலங்கு காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற தானே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு வாழையா ஒன்பது வீரர்களா கட்டிட மேனியா கருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா கண்ட வீரமா சென்ற குடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா ஒரு வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா எங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்த நாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடா நாங்கள் நேரம் கடைசி பத்து நிமிடங்கள் கைதட்டிகள் வீரர்களை உற்சாக படுத்துகள் உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட எட்டி பரிசீலை எட்டி பரிசீட நாளையும் சிறந்த காலை வீரர்களை சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கரிசவில தீபக் அவரது காலை அந்த காலேஜின் எதிர்கொள்வதற்காக கடவுள் கடவு சாத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் பாலா நினைவாக ஏ கே எஸ் நண்பர்கள் தங்களை தயாரிப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் மதுரை மாவட்டம் கரிசகுல தீபக் அவரது காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கடவுள் கடவுள் காத்த ஐயனார் துணையோடு ஆண்டார் கொட்டாரம் பாலா நினைவாக ஏ கே எஸ் நண்பர்கள்

ஒரு காலையா ஒன்பது வீரர்களா கட்டுட மேனியா அருமை நிற நாயகனா ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா என்ற இடமெல்லாம் வீரர்களின் வேட்டையா வீரர்களே களம் இலை நாட்டிட காலையில் சிறந்த காலை இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஆண்டார் கொட்டார முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று கோழிக்குடி ராசுகோணார் நினைவாக ஜோதி கோணார் சார்பாக ஒன்று வழங்க காத்துக்கொண்டிருக்கின்றார்கள் பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா இன்றைய வீர காலைய வரலாறு

நேரங்கள் நெருங்கி விற்றன பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா சிறப்பு விற்க பெருமை சேர்த்திடவா சொல்வது யார் அல்ல போவது யார் என்று பொருத்தி என்று பார்ப்பா பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை ஈரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா மிக்க வீரர்களா உதித்து வந்த சூரியனில் குதித்து வந்த வீர கண்ணா நீ எதிர்த்து வரும் படைகள் பிறந்தாயோ எங்கள் வீர இனம் ஆகிய குளத்தில் வளர்ந்த கம்சனை வதம் செய்ய கண்ணனாக பிறந்தாய் வெள்ளையனை வதம் செய்ய மாவீரன் அழகு முத்துக்கோனாய் பிறந்தாய் எதிரிகளை வதம் செய்ய மாவீரன் குருசாமி யாதவராய் பிறந்தாய் நம் இந்திய மண்ணில் யாதவன் தலை நிமிர்த்து வாழ மீண்டும் யாதவ குலத்தில் மாவீரனாய் பிறக்க வேண்டும் கண்ணா என்பதற்கு இணங்க கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரு ராஜ்யாரம் துணையோடு நிறை மங்கலம் ஏ ஆர் கே சுந்தர ராஜேஷ் அவரது காலை மிக தொடிப்புடன் வளமாக கொண்டிருக்கின்றது அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பயிரை வெட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற முக்கம்பட்டி சீமா நினைவாக

நேரங்கள் நெருங்கி விட்டேன எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருக புரிந்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ஜல்லிக்கட்டு புகழ் இந்த ஆண்டின் முதல் பரிசை பெற்ற அருமைக்குரிய அன்பு தம்பி பந்தயத்தின் காதலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அபிசித்தர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்பட இருக்கின்றார்கள் நேரங்கள் நெருங்கி விட்டேன என்ன சித்தர் எங்கே ஒன்னு சித்தமெல்லாம் எமக்கு சிவமயமின் சிவித்த கரங்களுக்கு இல்லை போயம் ஆஹ் பாரதி தாத்தியா இருக்கா சரி உற்சாக படுப்பேங்க கடைசி நான் கேடுவிடா கடைசி நாண் கேடிவிடா தாங்களுக்காக

சீட்டடிகள் கைதட்டைகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன மண்ணின் மைந்தர் பசு படி சார்பாக யாருக்கு மாட்டுக்கா மாட்டுக்கா இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு இதோட கூட ஒரு நாற்பத்தஞ்சு ரூபா போட்டிருக்கலாம் லாஸ்ட்டு ஃபார் த்ரீ நிமிஷம் கடைசி மூன்றரை நிமிடம் நெற்றனா கைதட்டுகள் சீட்டடிகள் வீணை உற்சாகப்படுத்துங்க தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை அறிவான் இருபது கோடி பேரின் உறவானவன் இந்த நாட்டு மக்களின் இதயமானவன் இடை நின்று பெயர் எடுத்த இனியவன் யாரிவான் சந்திர குலத்தில் தோன்றிய சத்திரியன் சகலகல யாவும் அறிந்த வல்லவன் இந்த நாட்டை ஆண்ட மன்னவன் யார் அறிவான் என்ற மன்னவன் மாயக்கண்ணன் அவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் அவன் பகவான் யாதும் நானும் யாதவன் பகவான் யாதவன் நானும் யாதவன் என்பதற்கு இணங்க பார் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்ட மாவுடையார் கோவில் ஒன்றியம் நிறைவாங்கலாம் ஏஆர் கே சுந்த ராஜேஷ் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி வரேன் நேரங்கள் நெருங்கி விற்றன காலங்கள் கடந்து விட்டன அரிசி பணி சிறப்பு பரிசீலனை பெறுவதற்கு அருமை நிற நாயகர்களா சிட்டி காலி சித்தி அடியுங்க ஒன்றிய நிறைமங்கல ஏஆர் கே சுந்தரராஜ் அவரது पाठ विटी